நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் ரத்தம் சர்க்கரையால் நிரம்புகிறது. இது உடலுக்கு ஆற்றலின் முக்கிய ஆதாரம். உடல் இன்சுலின் ஹார்மோனை வெளியிடுகிறது. இந்த ஆற்றல் உள்ளே செல்ல செல்களை திறக்கும் சாவி இது. ஆனால் டைப் டூ நீரிழிவில் இந்த பூட்டு பழுதடைகிறது. இதை இன்சுலின் எதிர்ப்பு என்பர். சர்க்கரை செல்களுக்குள் நுழைய முடியாததால் இரத்த ஓட்டத்திலேயே சிக்கிக் கொள்கிறது. இது குவிகிறது, ஆபத்தான நச்சு நெரிசலை உருவாக்குகிறது. இந்த சர்க்கரை மூலக்கூறுகள் நிலையற்றவை. இவை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை உருவாக்குகின்றன. இது இரத்த நாளங்களின் மென்மையான அடுக்கை எரித்து அரிக்கத் தொடங்கும் ரசாயன எதிர்வினை. இந்த காயங்களை குணப்படுத்த இரத்த நாளச் சுவர்கள் பிசுபிசுப்பாகும். இது கொலஸ்ட்ரால் நோய் எதிர்ப்பு செல்களை பிடித்து கடினமாகி பிளேக்காக மாறும் கலவையை உருவாக்கும். இது உங்கள் நெகிழ்வான தமனிகளை கடினமான குழாய்களாக்கி இரத்த ஓட்டத்தை தடுக்கிறது. இந்த பாதிப்பு உடல் முழுவதும் பரவுகிறது. உங்கள் கண்களில் இது விழித்திரையின் நுண்ணிய இரத்த நாளங்களை அழித்து மைக்ரோ இரத்தக்கசிவை ஏற்படுத்துகிறது. இது மெதுவாக உங்கள் பார்வையை பறிக்கிறது. இது உங்கள் நரம்பு மண்டலத்தை தாக்குகிறது. உங்கள் நரம்பணுக்களை சுற்றியுள்ள பாதுகாப்பு அடுக்கை நீக்குகிறது. இதனால் மின் சமிக்ஞைகள் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி நின்றுவிடுகின்றன. இறுதியில் இது உங்கள் சிறுநீரகங்களை அடைகிறது. முக்கியமான வடிகட்டுதல் அலகுகளில் காயங்களை ஏற்படுத்தி ஆரோக்கியமான திசுக்களை பயனற்ற கற்களாக மாற்றுகிறது. நீரிழிவு உங்கள் சர்க்கரையை மட்டும் அதிகரிப்பதில்லை, இது மெதுவாக உங்கள் உடலின் ஒளியை அணைத்து விடுகிறது.